சாமி
ஏதோ வந்ததுக்கு ஒரு புள்ளி கொடு சாமி.
சந்தோஷமா எங்க பூஜையை சந்தோஷமா எந்த தீங்கும் இல்லாம நல்ல மாதிரியே முடிச்சு கொடுக்கணும்ப்பா கருப்பா.
இல்லை
வாக்கிட்டா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யா கூடாது.
என்னமோ தெரிஞ்சும் தெரியாது இருக்கிறது தெரிஞ்சு சொன்னது நான் போதும்.
ஆமா
தெரிஞ்சு தெரியாம இருக்கு சாமி. இது எங்களுக்கும்
நீ இருக்கிறது போது உன்னோட அவதாரம் நம்மளோட எங்களுக்கு தெரிஞ்சு தெரியாத
ஏத்துங்கப்பா சாமி.
அந்த கோயில் மத்தியானம் விசேஷமா?
ரெண்டும் ஒரே டைம் தான்.
கருப்பண சாமி, பெரியவர்கள் என்னென்ன பாபங்கள் செய்தாலும், பெரியவர்கள் என்னென்ன பாபங்கள் செய்தாலும் தீர்த்து வைத்து கருப்பண சாமி இங்க பூஜைக்கு வரும்போது ஓங்காரமாகவே ஓங்காரமாகவே ஆனந்தமாகவே ஆட்டம் ஆட்டத்தோடு கருப்பண்ண
சாமி
சாமி அருள்னா என்ன சாமி
வாக்கிட்டு சொல்லு சாமி.
மாலை போட்டீங்களான்னு கேக்குது. மாலை போட்டீங்களா?
மாலை போடலப்பா, போடுங்கப்பா. சாமி தெரியல சாமி, தெரியல
ஏய் மாலை போட்டீங்களா?
இங்க வேற
போடுங்க, தெரியல சாமி, சொன்னாதான் தெரியும். தெரியாது அந்த முன்னே சொல்லிட்டோம், தெரிஞ்சப்படுத்திட்டோம்.
ஏடா எல்லாருக்கும் மாலை போடுங்களாடா?
போட்டோம் சாமி, எதா இருந்தாலும் கொண்டு
தெரியாட்டுமா?
மாலை
போடுறது
வா, ஏதோ தெரிஞ்சு தெரியாம இது
கட்டிட்டீங்களா? மாலை
தெரிஞ்சு தெரியாத சாமி
இந்த பூஜையை நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து
மாலை பூ யாருக்கெல்லாம் மாலை
மறக்க வச்சுட்டு சாமி, மறக்க வச்சுட்டு சாமி.
செய்யறோம்.
நீயே மறைச்சு சோதனை நீயே சோதனைக்காரனா எங்களுக்கு சாமி தெரியல.
மொத்தமா எல்லாருக்கும் மாலை போனா யாருக்கு சாமி மாலை போடுறது? எல்லாரும் ஜனங்க இருக்கிறாங்க.
சாமி வந்தா சரி, தெரிஞ்சோ தெரியாத பண்ணிட்டாங்க. இது வயசான தெய்வம், அதுவும் மறக்க விட்டுட்டேன்.
மழை வந்து பூ போட முடியாது சாமி, ஏதோ எங்களால முடிஞ்சது
எடுத்தாங்க
தெரியாத பண்ணிட்டு சாமி, மன்னிச்சுக்க சாமி.
நாங்க நடத்துறோம்.
தெரியாத பண்ணிட்டு சாமி.
மாலை
தெரியாம பண்ணிட்டோம். நட சாமி, ஒரு பூஜைக்கு டைம் ஆகுது, நட போலாம்.
எடுத்துட்டானா அங்கே போலாம்.
மாலை போடாம
மறந்துட்டோம்
ஏதோ தெரியாம நாங்க பண்ணிட்டோம்.
தெரியல சாமி, மன்னிச்சுக்க சாமி.
சாமி.
சாமி தெரியாத பண்ணிட்டேன்.
எது தெரிஞ்சு தெரியாது பாரு மனுஷக்கிற சாமி.
தெரியாத பண்ணிட்டு சாமி. பெருப்பா நான் மன்னிச்சுக்க சாமி.
போட்டுக்கிறேன்.
சாமி
மறந்து போச்சு சாமி.
மாலை அங்கே விட்டுட்டாங்களா?
கனி கொடுங்க.
போலாமா சாமி உனக்கு பூஜைக்கு?
வந்த
ஏதோ நல்ல வார்த்தை நாலு வார்த்தை எங்களுக்கு வாக்கு கொடுத்து சொல்லு சாமி.
பூசாரிக்கு ஏதோ ஒரு வந்து சொல்லி வர கொடுத்துட்டேன். தடுமாறி போச்சு வயசான காலத்துல. ஏதோ அந்த காலைக்கு ஒரு புள்ளி கொண்டாந்துட்டு அதுக்கு ஒரு வழி காத்து
கனி கொடு, கனி கொடு, கனி கொடு.
மாலை எடுத்துட்டு வந்து கம்முன்னு உங்களுக்கு
மாலை கட்டி
மாலை மாலை தான் சாமி தான் இருக்குது.
ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. பள்ளிக்கு அத்தனை மாடு இருக்குதுன்னு சொல்றேன், ஞாபகம் இல்லை.
சும்மா கத்தாதீங்க
யாரா சாமி? நான் யாரா?
நீதான் சாமி.
உங்க மாலை யாருக்கு போட்ட?
நான் தான் சாமி உனக்கு போட்டேன். எப்போ சாமி உனக்கு போட்ட தெரியும். 1000 ஓடும் சோப்பு கரணம் போட்டேன். அது எனக்கு எதுவுமே தெரியாது சாமி.
ஆசினே நவரு
யாரும் பற்றி பிடிக்கல சாமி எனக்கு. எனக்கு மிக மனசு சாமி.
போத சிறப்புடா. இது ஒரு குறை தான்.
சாமி ஞாபகம் மறந்து ಬಂದಿಲ್ಲ கொடுக்க சொல்லி யார் ஞாபகத்தை மறந்து
இங்க நின்னீங்கன்னா போடுப்பா. இங்க நின்னீங்க மட்டும் போடு.
சாமி
அங்க அங்க
ஏய்,
சொல்லு சாமி. அப்பா ஒரு கோபக்காரன்பா.
இங்கிட்ட ஏறும் போதே
அவரு போட்டு எடுத்துருங்க.
தாய் நாலு பக்கம் கூட வச்சு என்ன வச்சு
மாலை சாமி எடுத்துருங்க கொடுத்துருங்க.
ஆமாம்
கூட வச்சு நாலு நாள்
சாமி. போனோம்னா என்ன வச்சா குளத்தையே வச்சு போடுறதா சாமி?
தாயே நாளா அரிஞ்சு முதல்ல சொம்பு தெளிச்சு கேளம்மா.
ம்.
கட்டி நிறுத்து. நான் கட்டி கடனால.